கடந்த ஆகஸ்ட் மாதம் 5ஆம் தேதி இலங்கை கடற்படையால் சிறைப்பிடிக்கப்பட்டு இலங்கை சிறையில் 100 நாட்களாக வாடி வந்த தூத்துக்குடி அருகே உள்ள தருவைகுளம் மீனவ கிராமத்தைச் சேர்ந்த 22 மீனவர்களில் 12 மீனவர்களை இலங்கை புத்தளம் நீதிமன்றம் விடுவித்து உத்தரவு. கடந்த ஆகஸ்ட் மாதம் 5ஆம் தேதி நடுக்கடலில் மீன் பிடித்துக் கொண்டிருந்த தூத்துக்குடி அருகே உள்ள தருவைகுளம் மீனவ கிராமத்தைச் சேர்ந்த மகாராஜா மற்றும் தென் தேனிலா ஆகியோருக்கு சொந்தமான விசைப்படகுகளில் சென்ற 22 மீனவர்களை இலங்கை கடற்படை அத்துமீறி நுழைந்து தொழில் செய்வதாக கைது செய்து அவர்கள் படகுகளையும் பறிமுதல் செய்து சிறையில் அடைத்தது. சிறையில் வாடும் 22 மீனவர்களையும் படகுகளையும் மீட்க மத்திய அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தருவைக்குளம் மீனவர்கள் பல்வேறு கட்ட போராட்டங்களில் ஈடுபட்டு வந்தனர். மேலும் மீனவர்களை விடுவிக்க கோரி தூத்துக்குடி பாராளுமன்ற உறுப்பினர் கனிமொழி கருணாநிதி மத்திய அமைச்சரிடம் மனு அளித்து நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தினார். இதனைத் தொடர்ந்து சிறையில் வாடிய மீனவர்கள் தங்கள் வழக்கறிஞர்கள் மூலம் நீதிமன்றத்தில் தங்கள் தரப்பு நியாயத்தை எடுத்துக் கூறி வாதாடி வந்தனர். இந்த நிலையில் 100 நாட்களுக்கு பின்பு மகாராஜா என்பவரது படகில் சென்ற 12 மீனவர்களை புதன்கிழமை புத்தளம் நீதிமன்றம் சிறையில் இருந்து விடுவித்து உத்தரவு பிறப்பித்தது. இதனைத் தொடர்ந்து வெள்ளிக்கிழமை காலை விமானம் மூலம் இலங்கையில் இருந்து கிளம்பி சென்னை விமான நிலையத்துக்கு விடுவிக்கப்பட்ட 12 மீனவர்களும் வருகை தர உள்ளனர். இந்த நிலையில் மீனவர்களின் படகுகளை மீட்க வேண்டும், மேலும் 100 நாட்களுக்கு மேலாக சிறையில் வாடும் மேலும் 10 மீனவர்களை மீட்க மத்திய மாநில அரசுகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மீனவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.